கந்த சஷ்டி விரதம் 2025 5ஆம் நாள் 26/10/25. கவலை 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 கவலை. யாருக்கு தான் கவலை இல்லை? உங்களுக்கு இல்லையா? எனக்கு இல்லையா? யாருக்கு தான் கவலை இல்லை? இந்த கவலைகள் நீங்கள் இந்த கந்த சஷ்டி விரத காலத்தில் நீங்கள் பாட வேண்டிய திருப்புகழ் மற்றும் கந்தர் அனுபூதி பாடலை கொடுத்துருக்கேங்க. நாடா பிறப்பு முடியாதோ என கருதி நாயே நற்று மொழி வினையாயின்னு தொடங்கக்கூடிய அந்த திருப்புகழையும், கந்தர் அனுபூதியில் எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தை குலம் ஆனவை தீர்த்து எனை ஆளன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு பதிகங்களையும் மனம் உருகி நம்பிக்கையோட முருகனை நினச்சி பாடினீங்கன்னா கண்டிப்பாக நமது மனக்கவலைகள்லாம் தீர்ந்து நிம்மதி பெறுவோங்கிறது நிச்சயம்.